அனைவருக்குமே ஒரு சிறந்த பட்டிமன்றமாக எங்களது சிவாஜி மன்றம் கருதுகிறது. இந்த பட்டிமன்ற நிகழ்வு அனைத்தும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய குடும்பத்திற்கு சென்றடையும் என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல உங்கள் அனைவரையும் நடிகர் திலகத்தினுடைய இல்லத்திற்கு கூடிய விரைவில் நாங்கள் அழைத்து செல்ல இருக்கிறோம் என்கின்ற எங்களது திருப்பூர் மாவட்ட சிவாஜி மன்றத்தின் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்களை அழைத்து அவர்கள் மூலமாக பேசுவதை விட இங்கே இருக்கின்ற நீங்கள் எல்லாம் அவர்களை விட மிகப்பெரிய ஒரு பேச்சாளர்களாகவும் சிவாஜி ரசிகர்களாகவும் இருந்து எங்களுக்கெல்லாம் ஒரு உணர்வை வரவழைத்து நாங்கள் எதை எதையெல்லாம் ரசித்தோமோ அதையெல்லாம் நீங்களும் ரசித்திருக்கிறீர்கள். அதையே எங்களுக்கு சொல்லும் போது, நாம் ரசித்ததே நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட கடந்த காலங்களுக்கே சென்றுவிட்ட நிலை. ராமணன் எல்லாம் கண்கலங்கி தான் இங்கே ஒரு நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்குமே இங்கே பேச முடியவில்லை. இது மனோகரா நான் பேசும் பொழுது கூட ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்லும் பொழுது நாங்கள் எல்லாம் இறந்தபொழுது நானும் அஸ்லாம் அவர்களும் அவர் இறக்கும் பொழுது இதே 21ஆம் தேதி 23 வருடங்களுக்கு பின்னால் அவருடைய உடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எல்லாம் எங்களுக்கு கிடைத்தது. அவரெல்லாம் இறக்கவில்லை, அவர் ஒரு மகான். ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு உள்ளத்திலும் அவரெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கலினாலும் அவர் ஒரு சித்தராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் மாமன்றத்துக்குள் அவருடைய வரதன் காரணம்னா எங்களுக்கு சித்தராக வழிகாட்டிய சிஎஸ்ஐஆர் எல்லாம் யாருக்குமே ஒரு அனுமதி இல்லாமல் எங்கள் சிவாஜி மன்றத்துக்கு அனுமதி தந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு மரியாதை, ஒரு பக்தி. அந்த வகையிலே இன்று நான் அந்த பட்டிமன்றத்தை கேட்கும்போது நாங்கள் எல்லாம் உள்ளபடியே உணர்ச்சி வசப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருமே சிறப்பான பேச்சுகளை பேசியிருக்கிறார்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சிவாஜி எல்லோரும் கரகோஷம் எழுப்பி அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் எங்களது நெஞ்சார்ந்த உங்களுக்கெல்லாம் வந்து எத்தனை லட்சம் கொடுத்தாலும் தகும் அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய ஆலம் பாபா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசி, ஒரு மூணு பேர் இருக்காங்க, சுருக்கமாக பேசிட்டு அவர்களுக்கு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்ளுமாறு இருக்கிறோம். ஆலம் ஐயா.